Hello world for ever. நம்ம சத்தான உணவு ரகங்களை வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராங்கா பண்ணக்கூடிய ஒரு சில ஹேபிட்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து ராங்கா பண்ணக்கூடிய ஹேபிட்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்க வர்றாங்க, நம்ம சத்தான உணவுப் பொருட்களை அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் அல்லது டீல வந்து பிஸ்கட் இருக்கு பார்த்தீங்களா, பிஸ்கட்டை வந்து நினைச்சு சாப்பிடுங்கப்பா, எனர்ஜெட்டிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். பட் அதுல உள்ள யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சத்தான உணவு கிடையாது. பிஸ்கட் வந்து சத்தான உணவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பிஸ்கட்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைதா இருக்கு, ரிஃபைண்ட் ஆயிலில் தான் வந்து அதை பிஸ்கட்டை இது பண்றாங்க. ஸோ அது போக சுகர் கண்டென்ட் லெவல் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாலில் வந்து நம்ம இந்த பிஸ்கட்டை எடுத்து இந்த பிஸ்கட்டை வந்து நினைச்சு சாப்பிட்றது மூலியமாக ஸோ இந்த மைதா அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம உடம்புக்கு வந்து கெடுதி விளைவிக்கக்கூடிய, ரிஃபைண்ட் ஆயிலிருந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றது மேக்சிமம் வந்து நம்மளோட இதயத்துக்கு வந்து பிரச்சனை உண்டு பண்ணும். ஸோ அது போக சுகர் கண்டென்ட் வந்து அதில் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ வந்து சர்க்கரை வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு குளுக்கோஸ் இன்க்ரீஸ் ஆகி நமக்கு வந்து இந்த மாதிரி டயாபெட்டிஸை உண்டு பண்ணுறதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அதனால நம்ம என்ன நினச்சிக்கிறோம், பாலில் வந்து பிஸ்கட்டை நினச்சி சாப்பிட்றது வந்து நல்லது, இது வந்து ஹெல்த்தான ஃபுட்டு அப்படின்னு நினச்சிக்கிறோம். பட் அது வந்து யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னதான் வந்து யதார்த்தமான உண்மையாக இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, டயட் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ டயட் மெயின்டைன் பண்ணிட்டு ஒரு சில ஃபுட் ரகங்கள்லாம் வந்து ஒமிட் பண்ணாமல், ஸோ அந்த நொறுக்கு தீனி, அதாவது சாப்பாடை ஒமிட் பண்ணிட்டு இந்த மாதிரி நொறுக்கு தீனிகளை வந்து சாப்பிடுவாங்க பசிக்கின்ற டைம்ல. ஸோ அப்படி சாப்பிடும்போதும் நீங்கள் டயட் இருக்கிறது வேஸ்ட், அதாவது அந்த உடல் பருமன் அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த சிப்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்றது இதுவுமே வந்து நம்மளோட இதயத்துக்கு இந்த மாதிரி ஒபிசிட்டி பிரச்சனை, மேக்சிமம் நம்ம உடம்ப வந்து இந்த மாதிரி ஒபிசிட்டி ப்ராப்ளத்தை உண்டு பண்றதுனாலே இருந்து நிறைய விதமான நோய்கள் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். எந்த அளவுக்கு ஒபிசிட்டி வந்து நம்ம உடம்புல இருக்கிறதுனால பல வியாதிகள் வருது, பல நோய்கள் வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோமோ, அதே போல உங்களுடைய மைண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ், இப்ப எல்லாம் இந்த தலைமுறையில வந்து அதிகமா வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸால தான் அதிகமான நோய் வந்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது ரெண்டையும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்றது மூலியமாக நம்மளுடைய உடம்பை எந்த அளவுக்கு கரெக்டா வச்சுக்கோமோ, ஸோ அதே போல நம்மளுடைய பிரெயினையும் வந்து கரெக்டான தேவையில்லாத சிந்தனைகளை வந்து தவிர்த்துட்டு கரெக்டான வழியில ஃபாலோ பண்ணும்போது தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஓவர் திங்கிங் வந்து தேவை கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஓவர் திங்கிங் ஆகிறதுனால தான் நிறைய மாதிரியான பிரச்சனைகளை வந்து வழிவகுக்கு. ஸோ இதில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Okay, bye.